வணக்கம். மார்கழி திருவிழாவினுடைய 26வது நாள், 26வது Pasuram மாலே மணிவண்ணா அப்படின்னு தொடங்குது. இந்த பாசுரத்துல ஆலிலை கிருஷ்ணர் வர்றாரு. எப்போதுமே நம்ம குழந்தைய, அதாவது கிருஷ்ணா குட்டியை நம்ம எப்படி பார்க்க ஆசைப்படுவோம்? ஆலிலை மேல படுத்துக்கிட்டு அவர் காலை வந்து வாயில வச்சிட்டு இருக்கிற அந்த அழகு எல்லாருக்கும் பிடிக்கக்கூடியதா இருக்கும். கோபியர் அத்தனை பேரும் மயங்கக்கூடிய ஒரு கிருஷ்ணா குட்டி தான் இந்த பாசுரத்துல இடம்பெறாரு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இந்த Pasuram சங்கினுடைய பெருமையை பறைசாற்றக்கூடிய ஒரு பாசுரமாக இருக்கு. சங்கு பத்தி நிறைய பாசுரங்கள்ல வரிசையா Aandal சொல்லிட்டே வர்றாங்க. இந்த பாசுரத்துல ஆயர்குல பெண்களோட அவங்க போய் நாங்க காலகாலமா நோன்பு நோற்கக்கூடிய வழக்கங்கள் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? காத்தியாயினி நோன்புங்கிறது காலகாலமா வந்துட்டு இருந்த ஒரு நோன்பு தான். தனக்கு விருப்பமான ஒரு கணவர் அமையணுங்கிறதுக்காக பெண்கள் பாவை நோன்பு இருந்துட்டு இருக்காங்க. நாங்களும் அந்த மாதிரி ஒரு பாவை நோன்பு ஒன்ன நினைச்சு இருக்கணும், எங்களுக்கு பிரியமானவன் அப்படின்னா அது கண்ணன் தான். அதனால நாங்க பாவை நோன்பு இருக்கிறதுக்கு ஒரு இடத்த கொடு, உன்னுடைய புகழை பாடுறதுக்கு ஒரு பறை கொடு, அந்த இடத்துல மங்கள தீபங்கள்லாம் நாங்க ஏத்தணும் அப்படின்னு சொல்லி பாடல்களால பாடணும், பல்லாண்டு பாடுவதற்குரிய பெரியவர்களையும் நீ கொடு. அந்த அதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, முக்கியமா வந்து ஒரு திருவிழா நடக்குது கோயில்ல அப்படின்னா நம்ம மங்கள வாத்தியங்கள் இசைக்கிறவங்க இருப்பாங்க, பாடல்கள் பாசுரங்கள் பாடுறவங்க இருப்பாங்க. தேவாரம் திருவாசகம்னு சிவாலயங்கள்லையும் Perumal ஆலயத்துல பல்லாண்டு பாடுறதுக்குன்னு பெரியவர்கள் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நாங்க நோன்பு நோற்கக்கூடிய அந்த புனிதமான இடத்தையும் நீயே தேர்ந்தெடுத்து கொடுத்து அங்க உன்னுடைய புகழை பாடுவதற்கான பறை கொடுத்து மங்கள தீபங்கள்லாம் ஏத்தணும்னு நாங்க ஆசைப்படுறோம். அதற்கான அமைப்புகளை எல்லாத்தையும் நீ கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம பல்லாண்டு பாடுவதற்குரிய பெரியவர்களையும் கொடுக்கணும், கொடியையும் கொடுக்கணும் நீ அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம கொடியோடு தான் நம்ம அந்த திருவிழாவெல்லாம் தொடங்குவோம். ஸோ இந்த பாவை நோன்பு அப்படிங்கிற ஒரு பெரிய திருவிழாவுக்கு கொடிமரம் மாதிரி நீயே உன் கையால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு சொல்லுவோம் இல்லையா? சைவத்துல அப்படி சொல்லுவாங்க. எது செய்யறதுனாலும் பெருமாளுடைய அந்த கடாட்சம் கிடைச்சாதான் அதை பரிபூரணமா செஞ்சு முடிக்க முடியும். அதனால கொடியையும் நீ எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி ஆயர்குல பெண்கள் எல்லாரும் அவர்கிட்ட அன்பு காரணமா கேட்கிற மாதிரியும், நீலக்கல் போன்ற நிறத்தவன் அப்படின்னு சொல்லி அவருடைய திருமேனிய சிறப்பிக்கிறாங்க. அந்த மாதிரி கலர்ல இருக்காரு, நீல கலர்ல இருக்காருன்னு கிருஷ்ணரை வந்து சிறப்பிக்கிறாங்க.
அதே நேரத்துல பால் சாதம் போன்ற கலர் தான் இந்த சங்குக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி ஆயர்குல பெண்களுக்கு அதுதான் வந்து அவங்களுடைய வாழ்வாதார தொழிலே என்ன, பசுமாடுகள் அந்த மாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய பால் பொருட்கள் தான். அதனால அந்த பாலோடு ஒப்பிட்டு பால் போன்ற நிறமுடைய சங்கு அது எழுப்பக்கூடிய ஒலி அப்படிங்கிறத சொல்லி பறை வேணும் அப்படின்னு, இதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையான இசை கருவிகள். அதை சொல்லி மங்களம் பாடுவதற்கு வேணுங்கிற பெரியவர்கள் கொடுக்கணும், தீபங்கள் நிறைய வேணும் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்துல தனக்கு வேண்டியதையெல்லாம் பிரியத்தோடு அன்போடு பக்தியோடு கேட்கிறாள் Aandal தன்னுடைய சக தோழிகளோடு அப்படிங்கிறது தான் இந்த காட்சி அமைப்பு. இந்த காட்சி எங்க நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். ஏன்னா இன்னைக்கான திவ்ய தேச Perumal எங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். முதல்ல அவ கேட்கிற பொருள் எல்லாம் நம்ம ப்ராப்பர்ட்டிஸா வச்சு மனசுக்கு அது தெளிவா புரியணுங்கிறதுக்காக ஒரு காட்சி அமைப்பை ஏற்படுத்தியிருக்கோம். அது என்னங்கிறத பார்க்கலாம். கடல் அலையில ஆலிலை மேல படுத்திருக்கக்கூடிய கிருஷ்ணர் அப்படிங்கிற மாதிரி இந்த பாசுரத்துல ஆலிலை கிருஷ்ணர் வர்ணிக்கப்படுவதனால நம்மளும் ஒரு ஆலிலை கிருஷ்ணரை இங்க தண்ணியில வச்சு காட்டியிருக்கோம். குல பெண்கள் என்ன ஆசையோட கேக்குறாங்க கண்ணன்ட்ட பக்தியோடன்னா பறை கேக்குறாங்க. அவனுடைய புகழ் பாடுவதற்காக பறை, இங்க கொடி, இது வந்து மங்களத்தின் அடையாளமாக இந்த கொடி, பால் சாதம் போன்ற நிறமுடைய வெண் சங்கு எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. அதை தான் வந்து இந்த பால் சாதத்தையும் வெண் சங்கையும் வச்சு காட்டியிருக்கோம். இங்க வரிசையா பெண்கள் எல்லாரும் நிக்கிறாங்க. அங்க கிருஷ்ணாகுட்டியும் அழகா நிக்கிறாரு. அவருக்கு முன்னாடி பெண்கள் கும்பிடுற மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. ஆயர்குல பெண்கள் எல்லாரும் எங்களுக்கு இந்த நோன்பு செய்யறதுக்கான இடம் வேண்டும் அப்படின்னு கேக்குறாங்க. இங்க சிறுமியர்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பாவை நோன்புக்காக தயாரான நிலையில இருக்காங்க. பின்னாடி பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆழ்வார்களை நான் வச்சிருக்கேன். இதற்கான காரணம், உனக்கு பல்லாண்டு பாடுவதற்காக பெரியவர்கள் வேண்டும் அப்படின்னு கேக்குறதுனால இந்த ஆழ்வார்கள் எல்லாருமே மங்களாசாசனம் பெருமாளுக்காக பாடியிருக்காங்களேங்கிறதுக்காக இந்த இடத்துல நான் சில ஆழ்வார்களை மட்டும் அங்க நான் வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறேன். இதுதான் வந்து அந்த பாசுரத்துல வரக்கூடிய காட்சிகள். உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். இப்ப மங்கள தீபங்கள்னு ஒரு சொல் இடம்பெறுது. அது இந்த பாடல்ல சங்கு சிறப்பிக்கப்படுறதுனால அழகா சங்கு மேல உட்கார்ந்து இருக்கக்கூடிய கிருஷ்ணா குட்டி குழலூதக்கூடிய கண்ணனை நம்ம அப்படி உட்கார வச்சு சுத்தி மங்கள தீபங்கள் அழகா வச்சிருக்கோம். இதுல சங்கு போன்ற அமைப்புடைய இரண்டு தீபங்களும் வச்சு சுத்தி மங்கள தீபங்களுக்கு அடையாளமா மங்களம்னா அங்க மலர்களும் நம்ம வைக்க போறோம், அதே மாதிரி தீபங்களும் வைக்க போறோம். அந்த மாதிரி தான் இந்த அரேஞ்ச்மெண்ட்டை அழகா நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இப்போ இன்னைக்கான கோலத்துக்கு நம்ம போயிடலாம். இந்த கோலம் அழகா சங்கு வடிவத்துல நான் போட்டிருக்கேன். சங்கு கோலமாக இன்னைக்கு நம்ம இந்த கோலத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
இன்னைக்கான திவ்ய தேசம் ஆயர் குலத்தோட பெண்கள் எல்லாம் பசுமாடுகளை பத்தியும் நிறைய விஷயங்கள் அவங்களுடைய குல வழக்கத்தெல்லாம் சொல்றாங்க. அதற்கு இணையா நம்ம தமிழகத்துல ஆயர்பாடி மாதிரி ஒரு இடம் இருக்கு, அங்க பால்கோவா கிடைக்கும், அங்க பால் பொருட்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு இடமா எது இருந்திருக்குன்னா Srivilliputhur. அதனால இந்த பாசுரத்தை நம்முடைய பெரியவர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல வந்து திவ்ய தேசமா இருக்கக்கூடிய ஒரு தலம் ஸ்ரீவில்லிபுத்தூரா தான் இருக்கணும் அப்படின்னு வைணவ பெரியவர்கள் நமக்கு அடையாளம் காட்டியிருக்காங்க. அதனாலதான் நம்ம இன்னைக்கு திவ்ய தேச பெருமாளாக இருக்கக்கூடிய வடபத்திர சாயி தரிசனத்துக்காக Srivilliputhur பெருமாளுடைய கோயிலுடைய கோபுரத்தை நம்ம தரிசனம் பண்றோம். அப்படியே நம்ம கீழே அவர் வந்து அந்த கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய வடபத்திர சாயினுடைய புகைப்படத்தை நாங்க வச்சிருக்கேன். அவரை தரிசனம் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ பக்கத்திலேயே அங்க ஆண்டாளுடைய துளசி மாடத்தை வச்சிருக்கேன். ஏன்னா இந்த கோயில்ல தான் Aandal ஜனனம் ஏற்பட்டது அப்படிங்கிறதுனாலதான் இந்த நந்தவனத்துல ஏற்பட்டது அப்படிங்கிறதுக்காக நம்ம இன்னைக்கு திவ்ய தேச பெருமாளாக வடபத்திர சாயி ஆண்டாளை நம்ம தரிசிக்கிறோம். இன்னைக்கான பாசுர விளக்கங்கள் உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Aandal அருளிய Thiruppavai Pasuram 26. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். பொருள்: பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவனே, நீலக்கல் நிறத்தவனே, பெரிய கடலில் ஆளிலையில் மிதப்பவனே, பெரியவர்களால் வழி வழியாக மேற்கொள்ளப்படும் மார்கழி நோன்பிற்கு உலகத்தையே அதிர வைக்கும் ஒலியையும் பால் சாதம் போன்ற நிறத்தையும் உன் சங்காகிய பாஞ்சஜன்யத்தை போன்றதுமான வலம்புரி சங்குகளையும் பெரிய முரசுகளையும் பல்லாண்டு பாடும் பெரியோரையும் மங்கள தீபங்களையும் கொடிகளையும் தந்து இந்த நோன்பை நிறைவேற்றுவதற்குரிய இடத்தையும் அளித்து அருள் செய்ய வேண்டும். விளக்கம்: பாஞ்சஜன்யம் என்னும் சங்கை திருமால் ஏந்தியிருக்கிறார். இந்த சங்கின் கதையை கேளுங்கள். பஞ்சசன் என்ற அசுரன் சாந்தீபனி என்ற முனிவரின் மகனை கொன்றுவிட்டு கடலில் போய் மறைந்து கொண்டான். கிருஷ்ணர் அவரிடம் மாணவராக சேர்ந்தார். குருதட்சணையாக தன் மகனை கொன்ற அசுரனை பழிவாங்க வேண்டும் என சாந்தீபனி முனிவர் உத்தரவிட்டார். கிருஷ்ணரும் பஞ்சசனை கொன்று அவனை சங்காக மாற்றி தனது கையில் வைத்து கொண்டார். அசுர சங்கு என்பதால்தான் குரு கஷேத்திர களத்தில் அதை ஊதும் போதெல்லாம் அதன் பேரொளி கேட்டு எதிரி படைகள் நடுங்கின. Manickavasagar அருளிய திருப்பள்ளி எழுச்சி Pasuram 6.
பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை அறுத்து வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புறு கண்ணியர் மானுடத்து இயல்பில் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பறுத்து எமையாண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: பார்வதி தேவியின் துணைவனே, செந்தாமரை மலர்கள் மலர்ந்த குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வசிக்கும் சிவபெருமானே, எம்பெருமானே, உன் அருள் என்னும் பெருந்தகைமையை உள்ளத்தில் உணரும் அடியவர்கள் குடும்பம் பந்தவாசங்களை உதறிவிட்டு உன்னை தரிசிக்க வந்துள்ளனர். கண்ணில் மை தீட்டிய பெண்மணிகளும் மனித இயல்புக்கு ஏற்ப உன்னை வணங்க வந்துள்ளனர். எங்களுடைய பிறப்பை நீக்கி எங்களை ஆட்கொண்டு முக்தி நிலை தர உடனே விழித்தருள வேண்டும். விளக்கம்: சாதாரண மனிதன் எப்படி இறைவனை வணங்குவான்? பூ கொண்டு வருவான், கற்பூர ஆரத்தி செய்வான், தூபத்தை போடுவான், நெய் தீபம் ஏற்றுவான். இதையெல்லாம் செய்துவிட்டு ஒரு கஷ்டம் வந்துவிட்டால், இப்படியெல்லாம் செய்தும் என்னை சோதிக்கிறாயே, இது உனக்கே அடுக்குமா என்று திட்டுவான். இப்படிப்பட்டவர்களும் கோயிலில் நிற்கிறார்கள். பந்தபாசமே வேண்டாமென்று அவனே கதியென சரணமடைய வந்தவர்களும் நிற்கிறார்கள். எப்படிப்பட்ட பக்தியாக இருந்தால் என்ன, உன்னை நம்பி அவர்கள் வந்துவிட்டார்கள். அந்த இரு தரப்புக்கும் பிறப்பற்ற நிலை தந்து பேரானந்தத்தில் திளைக்க வைக்க வேண்டும் என்று வேண்டுகிறார் Manickavasagar. அறிந்தும் அறியாமலும் பக்தி செலுத்தும் இருதரப்பாரும் பாட வேண்டிய முக்கிய பாடல் இது.
அடுத்த பாசுரத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.